Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, போட்லேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்குகிறோம். அந்த மீனை அப்படியே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குமா? ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க தங்கச்சி மீன் வாங்கிட்டு வந்தாங்களாம், அதுவும் காசிமேட்டில் தான், போட்டில் தான் வாங்கினாங்களாம், நல்ல ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துதான். ஆனால் வீட்டுக்கு கொண்டு வந்து சமைக்கும்போது அந்த மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் எண்ட் டு எண்ட் வந்திருக்கு. அதாவது போட்டில் நான் மீன் வாங்கினதுலேருந்து சமைக்கிறது வரைக்கும் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். எப்படி நான் அதை வந்து பக்குவமாக கொண்டு வந்தேன், எப்படி பக்குவமாக க்ளீன் பண்ணேன், நானே தான் க்ளீன் பண்ணேன் கவலை மீனை. நான் அங்கே வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு அங்கே க்ளீன் பண்ணால் டைம் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். எத்தனை மணிக்கு வாங்கினேன், எத்தனை மணி வரைக்கும் நான் அதை க்ளீன் பண்ணேன், எப்படி கொண்டு வந்தேன்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த கூட கவலை மீனே 650 ருபீஸ் தான் போச்சு. இதில் எப்படியும் ஒரு 10-12 கிலோ இருந்திருக்கும். நான் வாங்கினா அதை வாங்கியிருக்கலாம். அப்போ தான் அந்த போட்டில் இருந்து தான் எடுத்தாங்க, ஒரு போட்டில் இருந்து வந்தது தான். ஆனால் நான் இந்த போட்டில் டேரெக்டாக வந்து கேட்டேன், ஒரு 200 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக 200 ரூபாய்க்கு மீன் டேரெக்டாக எனக்கு போட்லேயே கொடுங்கணுன்னா அவங்க ஓகேன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க பேக் நிறைய கொடுத்தாங்க. எப்படியும் ஒரு 6-7 கிலோவாவது அதில் இருந்திருந்திருக்கும். அப்படியே நானும் சரி அவங்க தாராளமாக கொடுத்ததுனால நானும் 300 ரூபா கொடுத்தேன். உண்மையிலே வந்து நம்ம வந்து டேரெக்டாக வேலை செய்கிறவங்ககிட்ட வாங்கும்போது இன்னும் கூட அதிகமாக நம்மளால் முடிகிறத கொடுத்து வாங்கிக்கலாம். நான் வாங்கிட்டு அந்த மீனை கொண்டு வந்து எப்படி ஃப்ரீஸ் பண்ணேன், எப்படி அதை வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிறேன், அதுதான் பார்க்க போகிறோம். நீங்கள் அப்படியே மீனை வாங்கிட்டு நீங்கள் 1 மணி நேரம் ட்ராவல் அப்படியே, ஏன்னா இவங்க மீனை பிடிச்சிட்டு வந்த டைம் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 10, 10:30 இருந்திருக்கும். ஏன்னா ஒரு கட்டு வலை க்ளீன் பண்ணிட்டாங்க. எனக்கு க்ளீன் பண்ணும்போதே 10-15 நிமிஷம் அவங்க வந்து அந்த நெட்லேருந்து எடுக்கும்போதே நான் பார்த்துட்டு இருந்தேன். எத்தனை பாவம் வலை இழுத்துட்டு இருந்தாங்க அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அவ்வளோ வலையும் அவங்க இழுக்கிறதுக்கு டைம் ஆகும், 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். ஏன்னா அவங்க சின்ன இடத்துக்குள்ள தான் தட்டி எடுக்கணும். ஒரு பெரிய இடம்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே அவங்க தட்டிடுவாங்க. இந்த இதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதே இது நண்டு இறாலாம் ஒன்று ஒன்றா அதுக்குள்ளேருந்து எடுக்கணும். இப்படி தட்டுனாலாம் விழாது. ஆனால் இந்த கவலை, மத்தி இந்த மாதிரி மீன்கள்லாம் நல்லா விரித்து ஒரு பாயில் தட்டினாங்கன்னா விழுந்துடும். ஆனால் அவங்களுக்கு அந்த சின்ன ஸ்பேஸுக்குள்ளே தட்டணும்ல. இந்த பேக்கை காமிக்கிறேன், அதுக்காக தான் நான் என்னையும் காமிச்சேன். அந்த பேக் என் கையில் இருக்குது. அந்த பேக்கில் தான் நான் அவங்ககிட்ட கொடுத்து மீன் கேட்டேன். போட்லலாம் டேரெக்டாக 200 ரூபா, 100 ரூபா, 300 ரூபாய்க்கு தருவாங்களான்னா தருவாங்க. நான் இந்த மத்தி, கவலை, சங்கரா, அயலை இந்த மாதிரியான மீன்கள் போட்டில் போகும்போது எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா கேட்பேன். இது வரைக்கும் நான் நிறைய தடவை வாங்கியிருக்கேன், போட்டில் வாங்கியிருக்கிறேன். அங்கே பாருங்கள், ஒரு போட்டில் மீனை எடுத்து முடிச்சுட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் அந்த உடஞ்சி உடஞ்சி போன கவலை மீன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டுறாங்க. முழு மீனாக இருக்கிறத மட்டும்தான் அவங்க வந்து சேலுக்கு கொண்டு வர்றாங்க. அந்த பேஸ்கெட் நிறைய வந்துருச்சு, அதை இங்கே சேல் கொண்டு வந்துடுறாங்க. வர வர கொடுத்துட்றாங்க, அங்கே வச்சுட்டே இருக்கிறதுல. ஒரு கூட அவங்க கழித்து எடுத்துட்டாங்கன்னா அது வந்து இங்கே வந்து ஏலத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தான் அடுத்த கூடையை அவங்க வந்து வலையிலேருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதாவது அடுத்த கூடைக்கான மீன்களை அதுலேருந்து கழித்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து மீனை வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அப்படியே கொண்டு வந்துடலாமா அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து இவங்க சொன்ன மாதிரி 10, 10:30க்கெலாம் அந்த போட்டு வந்திருக்குன்னா, நான் அந்த மீனை வாங்கும்போது 12 மணி, ஆல்மோஸ்ட் 12 o'clock ஆயிடுச்சு. 12 மணிக்கு நான் அந்த மீனை வாங்குகிறேன். ஆனால் வந்து 7 மணி ஆச்சு எனக்கு அது வீட்டுக்கு கொண்டு வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரீஸெல்லாம் பண்ணுறதுக்கு 7 o'clock ஆச்சு. இடையில நான் பிரேக் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், மீனை கொண்டு வந்தாச்சு, ஐஸ் அடித்து கொண்டு வந்துட்டேன். வந்ததுமே வீட்டுக்கு வரும்போது 2 மணி. நான் வீட்டுக்கு வரும்போது 2 ஆயிடுச்சு. ஏன்னா ஷெட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோலாம் எடுத்தேன். அதுக்கப்புறம் மீனெல்லாம் வெட்டிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு நான் 2 மணி தாண்டிடுச்சு. வந்ததுக்கப்புறம் பெரிய மீன்களையெல்லாம் உடனே நான் வாஷ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு பேரலாக சமையலும் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். எல்லா மீனையும் இப்போல்லாம் ஏறக்குறைய ஒரு 1 இயருக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த மீன் வாங்கினாலுமே நான் ஐஸ் பாக்ஸில் 20 ரூபா கொடுத்தாலே நல்ல ஒரு கவர் நிறைய ஐஸ் தருவாங்க. ஒரு ஐஸ் பாக்ஸுக்கு நமக்கு ஒரு 20-30 ருபீஸுக்கு ஐஸ் போட்டால் போதும். அதாவது சின்ன பாக்ஸுக்கு. அங்கே 150 ருபீஸுக்கே வந்து யூஸ்டு பாக்ஸ் விற்பாங்க. அதாவது ஒரு தடவை பயன்படுத்திய பாக்ஸ் வந்து அங்கே சேலுக்கு இருக்கும். புது பாக்ஸும் சின்ன பாக்ஸ் 250 ருபீஸ். நான் எப்போவுமே அந்த 150க்கு இருக்க பாக்ஸ் தான் வாங்குவேன். வாங்கிட்டு அது ஒரு 2-3 தடவை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வெடிச்சிருச்சுன்னா தூர போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் மீனை வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. ஐஸ் பாக்ஸ்லேருந்து தேவையான மீன்களை மொத்தமாக நம்ம தண்ணியில் போட்டோன்னா அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்குள்ள பழைய மீன் ஆகிடும். நம்ம மேக்ஸிமம் ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு ஐஸ் போட்டு கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். நான் இன்னொரு பாக்ஸில் நிறைய ஐஸ் இருந்தது. முதல்ல பெரிய மீனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை திறந்தே பார்க்காம நான் என்ன பண்ணிட்டேன், ஐஸை தூக்கி கொட்டிட்டேன். ஏன்னா அது 3 பேருக்கு பங்கு வச்சு வாங்கிட்டு வந்தோம்ல, அது கொடுக்குறவங்களுக்கும் கொஞ்சம் ஐஸ் போட்டு கொடுத்து விட்டேன். ப்ளஸ் வந்து மீதி இருந்த ஐஸை வந்து கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பாக்ஸில் ஐஸ் கம்மியாக இருந்திருக்கு. அதில் ஆக்சுவலி இடம் நிறைய இருந்தனால நிறைய ஐஸ் அதில் போட்டேன். அப்புறம் நான் ரெஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு எல்லோரும் தூங்க போயிட்டாங்க. 4 o'clock அப்போ தான் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணால் ஐஸு கம்மியாக தான் இருந்தது. வேறு வழி இல்லை, இருந்த ஐஸை அப்படியே பத்திரமா வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு அதுலேருந்தே கொஞ்சோண்டு மட்டும் ஐஸை எடுத்து இந்த பவுலில் போட்டுட்டு ஒரு 2-3 கை நிறைய மீன் எடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், அதனுடைய கலர் நம்ம போட்டில் வாங்கின கலர் எதுவுமே மாறலை. செதில்கள் எதுவுமே அப்படி டைட்டாக தான் பிடிச்சிருக்குது. ஏன்னா நம்ம இப்போ மீன் வந்து 4 மணிக்கு நம்ம எடுத்துருக்குறோம். அவங்க ஒரு 10 மணிக்கு பிடிச்சிட்டு வந்த மீனை 4 மணிக்கு நம்ம எடுத்துருக்குறோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நேரம் ஆச்சு மீன் வந்து பிடிக்கப்பட்டு நம்ம கையில் வந்து. நம்ம தான் ஐஸ் போட்டிருக்கோம், அவங்க ஐஸ்லாம் போடலை. நெட்லேருந்து எடுத்து வாங்கி நம்ம தான் ஐஸ் போட்டு கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்ததுக்கப்புறம் 6 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு மீன் பிடிக்கப்பட்டு ஏறக்குறைய நான் கெஸ் பண்ணுறேன், அவங்க 2 மணி நேரம் கழித்து நமக்கு தந்திருப்பாங்க. நம்ம கொண்டு வந்து ஒரு 4 மணி நேரம் ஆச்சு நம்ம வாங்கி, அப்படி தான் நான் வந்து கெஸ் பண்ணுறேன். இப்போ நமக்கு வந்து மீனை வந்து தண்ணியில் ஊற போட்டுறேன். அதில் கொஞ்சம் ஐஸும் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஐஸு கண்டிப்பாக நீங்கள் தண்ணியில் ஊற போடணும். மொத்தமாக தண்ணியில் போட்டு செதில் எடுக்காதீங்க நிறைய மீன் வாங்கிட்டு வந்தீங்கன்னா. ஏன்னா நான் ஒரு 6-7 கிலோ இருந்ததுனால நான் க்ளீன் பண்ணிவிட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
பெரிய மீனெல்லாம் கொடுத்துட்டேன். சின்ன மீன்களை க்ளீன் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த இதுகள் மீன்களெல்லாம் நான் செதில் ஃபஸ்ட்டு சொரண்டுறேன். ஒரு பவுல் நிறைய எடுத்தேன்ல. இப்போ இந்த செதில் சொரண்ட மீனை இன்னொரு பவுலில் நான் ஐஸ் போட்டு வச்சுருப்பேன். அந்த ஐஸ் தண்ணிக்குள்ள தான் அந்த செதில் சொரண்டை மீனையுமே போடுவேன். அதுக்கப்புறம் குடலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு உடனே இந்த ஒரு பேட்சை நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுருவேன். அப்படி ஒரு பேட்ச் முடிச்சதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் எடுப்பேன். இந்த மாதிரி தான் சின்ன மீன்களோ அல்லது எறாவோ வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா க்ளீன் பண்ணுவேன். நீங்கள் பாருங்கள், செதில் சுரண்ட மீனில் திரும்ப நான் ஐஸ் கொஞ்சம் போட்டு வச்சுட்டேன்னா அந்த ஐஸுக்குள்ளே வச்சுருப்பேன். அப்படின்னா தான் நமக்கு வந்து ஃப்ரெஷ்னஸ் குறையாமல் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் சொல்லுவீங்க, ஏன் அப்போ அவ்வளோ மீனை வாங்கிட்டு வரணும், அன்றன்றைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதானே அப்படின்னு நினைப்பீங்க. என் வீடு ஒன்றும் கடற்கரையில் கிடையாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நாங்கள் டெய்லி மீன் சாப்பிடுவோம். அட்லீஸ்ட் ஒரு 1/4 கிலோ மீனாவது குழம்பாவது ஃப்ரையாவது இருக்கணும். இருந்தால் தான் எந்த சாப்பாடாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் உள்ளே போகும். இல்லைன்னா அவ்வளோதான், பவுலில் அப்படியே தான் இருக்கும். எவ்வளோ ருசியாக இருந்தாலும் அந்த ஒரு மீன் இருக்கணும், ஒரு ஃப்ரை, சின்ன ஒரு மீன் ஃப்ரையாவது இருக்கணும். அதனால் நான் வாங்கி என் தேவைக்கு வச்சுப்பேன். இப்போ நாங்கள் 3 பேர் 4 பேர் சேர்ந்து வாங்குறதுனால கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு வருவேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த செதில் சுரண்டும் போது நான் பவுலில் எடுக்கும்போது நானே தான் வீடியோ எடுத்தேன். செதில் சுரண்டும் போது நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா அவங்களாம் தூங்கி முழிச்சு வரட்டும். ஏன்னா மீன் அந்த இடம் பூரா நசு நசுன்றது, அதில் கொண்டு கேமராவும் வைக்க முடியாது, கையில் எடுக்கவும் முடியாதுன்றதுனால எப்படியும் நம்ம க்ளீன் பண்ணிகிட்டு இருப்போம், அதுக்குள்ளே தூங்கி முழிச்சு வந்துடுவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து அந்த பவுலில் எடுத்தேன்ல ஐஸ் பாக்ஸ்லேருந்து, அதுலேருந்தே க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் இந்த வீடியோ எடுக்கும்போது, அதனால தான் திரும்பவும் காமிச்சேன், இதனுடைய கில்ஸ் எல்லாம் காமிச்சேன். இந்த வீடியோ எடுக்கும்போது மணி ஆல்மோஸ்ட் 6 ஆயிடுச்சு, 6 o'clock ஆயிடுச்சு. நான் வாங்கினது 12 மணிக்கு, அவங்க பிடிச்சது 10 மணிக்கு. அவங்க பிடிச்சு கொண்டு வந்து 10 மணிக்கோ அல்லது 8 மணிக்கோ பிடிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் வாங்கினது 12 மணிலேருந்து இப்போ சாயந்தரம் 6 மணி ஆச்சு. நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அதனால தான் கில்ஸையும் காமிச்சேன், செதிலையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா அதுக்கிடையில் நான் வீடியோ எடுக்க முடியாதனால செதில் சுரண்டதை நான் வீடியோ எடுக்கலை. இப்போ வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இந்த வீடியோ எடுங்கன்னு சொன்னேன், நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. இப்போது நான் ஏறக்குறைய 7 மணிக்கு தான் இந்த வேலைகளை முடித்தேன். இதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேட்ச் பேட்சாக க்ளீன் பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். கம்ப்ளீட்லி எல்லா மீனும் முடியும் போது எனக்கு வந்து மணி 7 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு 7:30 ஆச்சு. இதுதான் அன்னைக்கு உள்ள ஷெடியூல். இப்போ இவ்வளோ நேரம் ஆன மீன் எவ்வளோ ருசியாக இருந்துச்சு அதை பார்க்கணும்ல. நம்ம ஃப்ரீஸ் பண்ணிட்டோம், ஐஸில் போட்டே தண்ணியில் வச்சு, அதுக்கப்புறம் செதில் சுரண்டியும் ஐஸில் வச்சு, அதுக்கப்புறம் ஏன்னா செதில் ஒவ்வொரு மீனாக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணியாக கொண்டு ஃப்ரீஸ் பண்ண முடியும். அட்லீஸ்ட் 1 கிலோ மீனையாவது க்ளீன் பண்ணால் தான் நம்ம வந்து திரும்ப கொண்டு வைக்க முடியும். அது வரைக்கும் நான் அந்த ஐஸுக்குள்ளேயே மேனேஜ் பண்ணுவேன். அதுக்கும் சேர்த்தே தான் ஐஸ் வாங்கிட்டு வருவேன். ஒரு 3/4 பாக்ஸுக்கு மீன் வச்சேன்னா ஒரு 1/4 பாக்ஸுக்கு ஐஸ் இருக்கிற மாதிரி போட்டு டேப் போட்டு கொண்டு வந்துடுவேன். கவலை மீன் ஃப்ரை பண்ண அன்றைக்கும் சரி, குழம்பு பண்ண அன்றைக்கும் சரி, எல்லா நாளுமே எங்கள் வீட்டில் சொல்கிறது செம ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல, செம டேஸ்ட்டாக இருக்குல்ல. வாங்கிட்டு போன 2 பேருமே அதே கமெண்ட்டாக தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க, கவலை மீன் தடவை சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு வந்து இதை காமிக்கணும். அதாவது ஒரு போட்டில் கிடைக்கிற மீன் நமக்கு வந்து வீட்டுக்கு கொண்டு வரும்போது நீங்கள் ஐஸில் வச்சு கொண்டு வந்தால் மட்டும்தான் அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் சும்மா அப்படியே வாங்கிட்டு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து க்ளீன் பண்ணியோ அல்லது அங்கேயே க்ளீன் பண்ணாலும் உங்களுக்கு டைம் தானே அது. அதில் க்ளீன் பண்ணுறதுல 20-25 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொண்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி சமைக்கும்போது அது பழைய மீனாக தான் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மீன்களையெல்லாம் நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா ஐஸ் போட்டு உடனே எடுத்துகிட்டு வந்துடலாம். அங்கேயே நீங்கள் ஒரு 2 கிலோ மீன் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதில் ஒரு 20 ரூபாய்க்கு ஐஸை வாங்கி ஒரு பக்கெட்டில் போட்டு நீங்கள் அதில் மீனை போட்டு க்ளீன் பண்ண சொல்லுங்கள். அப்பவும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அது ஐஸுக்குள்ளே இருக்கும். மீதி ஐஸை கவரில் போட்டு கட்டி கூட எடுத்துகிட்டு வரலாம். கவர்னா கூட கூட கொஞ்சம் ஐஸ் வச்சு நீங்கள் வச்சு போட்டு எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா மீன் வாங்கும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து சாப்பிடலாம். இப்போ நம்ம மார்க்கெட்டில் இருக்க வீடியோக்களையும் பார்த்துடலாம். அதாவது இப்போது நம்ம போட்டில் வாங்கிட்டு வந்த இந்த மீன் ஃப்ரெஷ்ஷான மீன் எப்படி இருந்தது அப்படின்றத பார்த்தோம். அப்போ மார்க்கெட்டில் நான் எப்படி கெஸ் பண்ணி மீன் வாங்குவேன்? இப்போ இது இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதில் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணு ரெட்டாவோ கில்ஸில் வந்து அந்த ரெட் கலரையோ பார்க்கவே முடியாது. ஏறக்குறைய நான் வந்து உங்களுக்கு வந்து மீன் 6-7 மணி நேரம் ஆன மீனை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எந்த டிஃப்ரென்ஸும் நீங்கள் அதில் பார்க்கல. போட்டில் எப்படி வாங்கினமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ மார்க்கெட்டில் போகும்போதும் நான் இந்த மைண்ட் செட்டில் தான் போய் பார்ப்பேன். முதல்ல மீனை தொட்டு பார்ப்பேன். மீன் கல் போல் இருக்கணும், செதில்கள் அதில் இருக்கான்னு பார்ப்பேன், கண்ணு வெள்ளையாக இருக்கான்னு பார்ப்பேன். ஃபஸ்ட்டு கண்ணு நல்லா வெள்ளையாக இருந்தால் தான் தொட்டே பார்ப்பேன். தொட்டு பார்க்கும்போது நல்லா கல் போல் அதில் செதில்கள்லாம் நிறைஞ்சிருந்தது அப்படின்னா நான் வந்து அதுக்கப்புறம் தான் கில்ஸை ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். இங்கே பாருங்கள், இந்த மீனெல்லாம் கையில் தொடும்போது அந்த நெத்திலி நல்லா பயிறு மாதிரி இருந்தது. நான் 2 கிலோ வாங்கினேன். இப்படி தான் நான் மார்க்கெட்டுக்கு, அதாவது நம்ம பீச்சில் எப்படி மீன் வாங்குகிறோமோ அது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு பழகிடும், எது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்றது. அதை வச்சு தான் பெரிய மீன் வரைக்குமே இதே தான் நான் இந்த டெக்னிக் தான் யூஸ் பண்ணுவேன். கண்ணு வெள்ளையாக இருக்கான்னு பார்ப்பேன். கண்ணு வெள்ளையாக இருந்தால் உடனே இம்மிடியேட்டாக மீனை தொட்டு பார்க்கும்போதே செதில் மீன்னா நல்ல செதில்கள் இருக்கும். அது ஊடானா இருந்தாலும் சரி, சீலாவாக இருந்தாலும் சரி, பண்ணாவாக இருந்தாலும் சரி, செதில்கள் இருக்கும். பாறை மீனாக இருந்தால் செதில்கள் இருக்காது, அதுக்கு பதிலாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பளபளன்னு இருக்கும். இந்த வாழை மீன்லாம் பார்த்ததுமே தெரியுது கொஞ்சம் பழைய மீன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எந்தெந்த மீன்கள், இப்போ இந்த ஊடா மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தொட்ட உடனே தெரியுது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு ஊடா மீன். பக்கத்தில் பாறை மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இதெல்லாம் மார்க்கெட்டில் எடுத்த வீடியோ, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ்க்காக காமிக்கிறேன். இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்கல்ல அந்த கவள மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கவள மீனை பாருங்களேன், கொஞ்சம் அந்த கண்ணெல்லாம் ரெட்டிஷாக, கொஞ்சம் அங்கங்கே கில்ஸில் ரெட் கலர் தெரியுது. அப்படின்னா நான் அந்த மீனை நான் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். இதே இது இங்கே பாருங்கள், இந்த இது என்ன சொல்லுவோம், நவர மீன் பளபளன்னு இருக்குது, கண் அவ்வளோ ரெட்டிஸாக இருக்குது. அயலை மீன், செதில்கள் இல்லாத மீனுக்கு முதுகில் கொஞ்சம் ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன் ரெட் லைட்டாக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மீனை வாங்க மாட்டேன். பாறை, அயலை, சின்ன பாறையாக இருந்தாலும் சரி பெரிய பாறையாக இருந்தாலும் சரி, கையில் இருக்க பாருங்கள், கண்ணு நல்லா கிளியராக இருக்குது, அதனுடைய முதுகில் எந்த கலர் சேஞ்சும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ பண்ணா மீன்லாம் செதில் தொட்ட உடனே செதில் இல்லை எனக்கு தெரியுது. செதில் இல்லாத மீன் கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். கொஞ்சம் ஐஸுலாம் அதிக நாள் 2-3 நாள் இருந்த மீனாக இருக்கும், 2 நாள் கூட இருந்த மீனாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னே தெரியுது, அப்படி கையில் தொட்டோடனே அப்படி தெரியும் நமக்கு. மீன் நல்ல கல் போல் இருக்கும். அதில் கலர் சேஞ்ச், காரெல்லாம் எல்லாமே கலர் மாறும், லைட்டாக முதுகில் கலர் மாறும் செதில் இல்லாத காரெல்லாம். அதனால் செதில் இல்லாத எந்த மீனாக இருந்தாலும் முதுகில் லைட்டாக ஒரு ப்ரௌன் கலரோ ரெட் கலரோ வரும். இது பார்த்திங்கன்னா வாங்கினீங்கன்னா ஒரு 10 நாள் வரைக்கும் கூட இந்த காரெல்லாம் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அப்படி ரொம்ப ஒன்றும் ஐஸில் வைக்காத மீன். எப்படி நம்ம போட்டில் வாங்கிட்டு 2 மணி நேரத்தில் வீட்டுக்கு கொண்டு வந்தோமோ அந்த மாதிரி இவங்க சேலுக்கு கொண்டு வந்த மீன். பழவேற்காடு, கோவளம், பிறகு நம்ம காசிமேடு மீன்கள் கூட நம்ம வனகரத்துக்கு வரும். அப்படி வரும்போது தான் இந்த மாதிரி மீன்களை பார்க்கலாம். இதெல்லாம் நான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே பளபளன்னு இருந்தது. நான் ஒரு 2 கிலோ வாங்கினேன். எனக்கு தெரியும் அந்த மீனை கையில் எடுத்தோடனே செதில் இல்லாத மீனுக்கு முதுகில் லைன் இல்லை, மீன் நல்லா கல் போல் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வாங்கிட வேண்டியதான். ரொம்ப பேசுகிறேன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இது சில பேருக்கு தேவை இருக்கும். தேவை இருக்கிறவங்க பொறுமையாக பார்த்துட்டு போகிறாங்க. தேவையில்லாதவங்க இம்மிடியேட்டாக வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுங்க. நான் கூட முன்னெல்லாம் கொஞ்சம் யோசிக்க தான் செய்வோம் ஒரு சில கமெண்டுகளை பார்த்துட்டு. விவரம் தெரிஞ்சவங்களுக்கு இது போர் அடிக்க தான் தெரியும். விவரம் இல்லாதவங்களுக்கு என்றைக்கோ ஒரு நாள் போய் மீன் வாங்க, வருஷத்தில் ஒரு நாள் 2 நாள் மீன் சாப்பிட்றவங்க கூட இருக்காங்க. மீனுனாலே கடையில் ஹோட்டலில் போய் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இன்ன வரைக்கும் எனக்கு மீன் வாங்க தெரியாது, அதுக்கு ஹோட்டலில் ஒரு மீனை வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ விலைனாலும் கொடுத்து வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு உள்ளவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக தான். அதாவது நீங்கள் ரெகுலராக சாப்பிடக்கூடிய ஒரு மீனை வாங்க தெரியாது அல்லது எனக்கு வந்து சமைக்க தெரியாது அப்படின்றதுக்காக அவாய்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து இதை கொடுக்குறேன். ஏன்னா நானே நிறைய விஷயங்கள் இப்போ தான் ரீசெண்டாக எனக்கு இது வரைக்கும் பட்டர் ஃப்ரூட் பார்த்து வாங்கவே தெரியாது. இப்போ ரீசெண்டாக கொடைக்கானல் போயிட்டு வரும்போது தான் ஒரு பட்டர் ஃப்ரூட்டை எப்படி பார்த்து வாங்கணும், எத்தனை நாள் ஆகும் அது பழுக்கிறதுக்கு அப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அப்பப்போ பட்டர் ஃப்ரூட் வாங்குறேன். அதுக்கு முன்னே நான் பட்டர் ஃப்ரூட் இந்த 25 வருஷத்தில் வாங்கி சாப்பிட்டதே கிடையாது. வாங்குவேன் ஒரு 7-8 நாள் தான், பொறுமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது வெட்டணும் அப்படின்னா காயாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தூர தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஒரு 5 நான் கொடைக்கானல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த பட்டர் ஃப்ரூட் எப்படி பார்த்து வாங்கணும்னு தெரிஞ்சிருச்சு. அது எவ்வளோ நாள் கழித்து அது பழுக்கும், நம்ம எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றதெல்லாம் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி தான் நமக்கு யாராவது ஒருத்தவங்க டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அதை வந்து கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
இந்த கருப்பு சீலாலாம் எப்போவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஐஸில் வச்ச மீனாக தான் நான் பெரும்பாலும் பார்க்குறேன். நம்ம அதை வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு 2-3 நாள் வச்சு நம்ம சாப்பிடலாம். அதையும் பார்க்கணும். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா தான் வாங்கணும் ஏன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் இந்த மத்தி மீன்லாம் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாங்கினா ஒரு வாரம் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் வாங்கிட்டு வருவேன். வானகர மார்க்கெட் பக்கத்துலேயே இருந்தாலும் தினம் தினம் என்னால் மார்க்கெட் போயிட்டு இருக்க முடியாது. நான் என்னோடய மற்ற வேலைகளை விட்டுட்டு டெய்லி 1 கிலோ மீனுக்காக நான் போயிட்டு அலைஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னா அதிலே எனக்கு 2-3 ஹவர்ஸ் ஆகும். ஆனால் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக பார்த்து எந்த மீனை ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணலாம், எந்த மீனை ஒரு 3 நாள் வச்சுக்கலான்னு தெரிகிறதுனால நான் வந்து வாங்கிட்டு வர்றேன். அந்த கவலை மீன் நம்ம போட்டில் வாங்கினோம்ல, அதெல்லாம் தாராளமாக ஒரு மாதத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணால் கூட நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம். அது உடம்புக்கு ஒன்றும் செய்யாதுன்னா ஒன்றும் செய்யாதுங்க. நீங்கள் பட்டர், சீஸு, பிறகு வேறு என்னெல்லாம் ப்ராசஸ் ஃபுட்டு, எவ்வளவோ ப்ராசஸ் ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து வருஷ கணத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கொடுக்குறாங்க. அதில் ப்ரிசர்வேட்டிவ்லாம் ஆட் பண்ணி, நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணலை, எந்த மருந்தும் அதில் போடலை. நமக்கு டேரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அதை ஜஸ்ட்டு க்ளீன் பண்ணி ப்ராப்பர் டெம்பரேச்சரில் நம்ம ப்ராப்பராக ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து நமக்கு சாப்பிடும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஒரு மாதம் கூட வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இப்போ நான் வாங்கியிருக்க கவலை மீன் வந்து ஒரு மாதம்லாம் வராது. அதுக்குள்ளே வந்து பாதி காலி ஆகிட்டு நான் வாங்கிட்டு வந்ததுலே. நான் பாதி கொடுத்துட்டோம்ல, கொடுத்ததுக்கப்புறம் பாதி இருந்தது. ஆனாலும் வாரத்தில் 2 நாள் கவலை மீன் குழம்பு, கவலை மீன் ஃப்ரை டெய்லி இருந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. அப்படி கவலை மீன்லேயே நம்ம எது பண்ணாலுமே காலி ஆகிடும். அதுவும் சின்ன பசங்களுக்கெல்லாம் முள் இருக்குது கொடுக்கக்கூடாது அப்படின்லாம் நிறைய பேர் நினைப்பீங்க. தாராளமாக கொடுக்கலாம். அந்த முள்ளெல்லாம் ஒன்றுமே செய்யாது. அப்படி இல்லைன்னா அந்த மீனை பொரிச்சிட்டோ அல்லது குழம்புல போட்டோ மீனை மட்டும் எடுத்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு கூட ஜஸ்ட்டு பசஞ்சிட்டு பேன் கட்லெட் மாதிரி போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கவலை மீன், மத்தி மீன், காரல் பொடி, நெத்திலி, இதில் இருக்கிற சத்துக்கள் உங்களுக்கு எதுலேயுமே கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து இந்த கண் ரெட்டிஷாக இருக்க இந்த மாதிரி மீன்களை வாங்காமல், அந்த கண் மட்டும் கிடையாது, கண்ணை சுற்றி அந்த கில்ஸ் வரைக்கும் வருது பாருங்கள், அங்கே வரைக்கும் அந்த ரெட்டு வந்திருக்கும். அந்த மாதிரி மீன்களை வாங்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சுன்னா வாங்கி வச்சு டெய்லி நல்லா சாப்பிடுங்க, பிள்ளைங்களுக்கும் கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.